கண்டிப்பாக உலகம் முழுவதுமே ஃபேமிலி பிளானிங் ரொம்ப முக்கியம். சில நாடுகளை தவிர, சோவியத் யூனியன் சில நாடுகளில் பிறப்பு விகிதம் ரொம்ப குறைந்து போய் இறப்பு விகிதத்தை விட குறைந்து ஜ அதுவும் சோவியத் யூனியன் மிகப்பெரிய நாடு, ஒரு ஆறு ஏழு இந்தியா அளவுக்கு பெரிய நாடு. ஆனால் ஜனத்தொகைன்னு பார்த்தா ஒரு முப்பது கோடி நாற்பது கோடி தான் இருப்பாங்க. மிகப்பெரிய நாடு. ஆஸ்திரேலியா அதே மாதிரி பெரிய நாடு, ஜனத்தொகை குறைவாக இருக்கும். அந்த நாடுகள் வந்து அவங்களுக்கு நிறைய வீரத்தாயின்னெல்லாம் பட்டம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க சோவியத் யூனியனில். நிறைய ஒரு ஐந்தாறு குழந்தைகளை பெற்றால் அவங்களுக்கு போனஸு, நிறைய நாடுகள். ஆனால் ஜனத்தொகை அதிகம் உள்ள பகுதிகள்னு பார்த்தா சைனா, இந்தியா போன்ற நாடுகள். இந்தியா தான் நம்பர் ஒன்று ஆயிடுச்சு இப்போது ஜனத்தொகையில். அப்போ நமக்கு வந்து இடம் சிறிய இடம், சைனாவோட சின்ன இடம் நமக்கு. ஆனால் சைனாவோட ஜனத்தொகை அதிகம், உலகத்திலேயே அதிக ஜனத்தொகை உள்ள நாடாக இருக்கும். அப்போ கண்டிப்பாக இந்த கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏராளமான முறைகள் இருக்குது. இந்தியா ரொம்ப அரும்பாடுபட்டு இந்த இரண்டு குழந்தைகள் அப்படின்ற ஒரு எண்ணங்களை மூளையில் விதைத்து இன்றைக்கி ஓரளவுக்கு நல்ல கல்வி அறிவு வளர்ந்த தென் மாநிலங்களில் அந்த உணர்வு அதிகமாக இருக்குது. அந்த கல்வி அறிவு குறைவாக வளர்ச்சி அடையாத மாநிலங்கள் இன்னும் நிறைய குழந்தைகள் பெற்றுக்கிறது வழக்கமாக இருக்கிறத பார்க்குறோம். ஃபேமிலி பிளானிங் பண்ணுறதுக்கும் அவங்களுடைய செக்ஸ் வாழ்க்கைக்கும் மற்ற வாழ்க்கைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஆனால் பல பேர் வந்து ஏதாவது கம்ப்ளைண்ட், வெயிட் போட்டுட்டேன், முதுகு வலிக்குதுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அது ஏன் அப்படின்னா, பெண்கள் வந்து ரெண்டு குழந்தை பெற்ற பிறகு பிஸி ஆகிடுவாங்க. காலையில் எழுந்திரிச்சு கணவனுக்கு சாப்பாடு செய்யணும், இவங்க ஆஃபீஸ் போனால் இவங்க போகணும், குழந்தைய பாதுகாக்கணும், குழந்தைக்கு எல்லா வேலையும் பார்க்கணும். ஸோ முழு நேரம் வேலை செய்கிறவங்களா இருப்பாங்க. இவங்க வேலை செஞ்சால் கூட உடல் எக்ஸசைஸ் என்பது மிக மிக குறைவாக இருக்கும். ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணுறது, உடல் எடை வந்து சரியாக வச்சிக்க வேண்டியது அவசியம். ஆனால் இவங்களை இவங்க பார்த்துக்கிறதுக்கு நேரம் இல்லாதனால ரெண்டாவது ஏராளமான கவலைகள் வந்துடும். ரெண்டு குழந்தை, கணவன், பல சூழல்கள்லாம் மனக்கவலை வரும்போது அதை ஆத்துறதுக்கு ஒரே வழி இவங்களுக்கு என்னென்னா நிறைய சாப்பிட்றது தான். வீட்டில் வேறு சாப்பாடு எந்த நேரமும் இருக்கும். இப்போது அப்போது இருக்கிறத அவங்க சாப்பிட்டு சாப்பிட்டு வீணாக்கக்கூடாதுன்னு எக்ஸ்ட்ரா வேறு சாப்பிடுவாங்க. ஒருத்தர் மிச்சம் இருந்ததுன்னா அதையும் சாப்பிட்டு விட்ருவாங்க, நீங்கள் வீணாக்க வேணாம் உணவன். இந்த மாதிரி பல காரணங்களால் பெண்கள் அதிகமாக வெயிட் போட்டுட்ருப்பாங்க. இது வந்து கண்டிப்பாக தவிர்க்கணும். அவங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த உணவு மட்டும் எடுத்துக்கணும். எக்ஸசைஸ் கம்பல்சரி கண்டிப்பாக பண்ணணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் பெண்களுக்கு இந்த உடல் எடை கூடுறது பல்வேறு பிரச்சனைகள் வராது. நிறைய மருத்துவ முறைகள் இருக்குது. புல் அவுட் மெத்தடு ஒரு மெத்தடே கிடையாது, அது தப்பு, அதை பண்ணக்கூடாது. யாரும் செக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது விந்து வரும்போது விந் ஆணுறுப்பை எடுக்கிறதுன்றது ஒரு கருத்தடை முறையே அல்ல, அது ஒரு தவறான முறை. ஒன்று வந்து ஆணுறை பயன்படுத்தலாம், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். பெண்ணுறை ஃபீமேல் காண்டம்னு இருக்குது, அதை பயன்படுத்தலாம். மூணு வந்து சர்வைக்கல் கேப்னு பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை வாயை மூடுறதுக்கு சர்வைக்கல் கேப்புன்னு இருக்குது, அதை பயன்படுத்தலாம். காப்பர் டீ தான் இந்தியாவில் அதிகம் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். ஒரு மூன்று வருடம் முதல் ஐந்து வருடங்களுக்கு வரும். மல்டி லோடு காப்பர் டீன்னு ஒன்று இருக்குது, அது ஐந்து வருடங்களுக்கு மேலே கூட கொஞ்ச நாள் வரும். அடுத்து வந்து நிரந்தரமான முறை, இதெல்லாம் தற்காலிக முறை. இதை தவிர நார் பிளான்ட்டுன்னெலாம் இருக்குது. ஒரு அந்த நம்ம என்ன மருந்துகளை தேவையோ அதை வந்து தோலுக்கடியில் வச்சு தச்சிருவாங்க. அதுவே கெமிக்கல் ரிலீஸ் பண்ணி கருவுறாமல் தடுத்துக்கிட்டு இருக்கும் நார் பிளான்ட். இதை தவிர பெர்மனண்ட் ஸ்டெர்லைசேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா நம்பர் ஒன் வந்து பெண்களுக்கான டியூபெக்டமி, அதான் அதிகமாக பண்ணுறாங்க. ரெண்டு குழந்தை பிறந்த பிறகு அந்த கருக்குழாயை கட் பண்ணி முடிச்சு போட்டு விட்ருவாங்க. ஆண்களுக்கு வேசக்டமி, அந்த ர விந்து குழாயை விந்து பைக்கு மேலே கட் பண்ணி முடிச்சு போட்டுருவாங்க. இது பெர்மனன்ட் ஸ்டெர்லைசேஷன். இது மாதிரியான ஒரு சரியான முறையை தான் தேர்ந்தெடுக்கணும். இதை தவிர வாய்வழி மாத்திரைகள் பெண்களுக்கு இருக்குது, ஆண்களுக்கும் கண்டுபிடிச்சிருக்காங்க, ஆனால் அவ்வளோ எஃபெக்டிவாக இல்லை. வாய்வழி மாத்திரைகள் ரொம்ப பாப்புலர், பெண்கள் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. அதாவது கல்யாணம் ஆன புது இதில் நீங்கள் வாய்வழி மாத்திரைகளை பயன்படுத்தலாம். வாய்வழி மாத்திரை பயன்படுத்தும் போது என்ன டிஸ்அட்வான்டேஜ்னா, குழந்தைக்கு பால் கொடுக்கும்போது நீங்கள் அதை பயன்படுத்த முடியாது. சில நேரங்களில் சில பேருக்கு பக்க விளைவுகள் இருக்கும். ஆனாலும் வாய்வழி மாத்திரைகள் இன்றைக்கி இருக்கிற மாத்திரைகள் ரொம்ப அற்புதமான மாத்திரைகள், ரொம்ப லோ டோஸில் கருத்தரிக்காமல் தடுக்கக்கூடிய மாத்திரைகள், அது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அதனால் ஒரு குழந்தைக்கு இன்னொரு குழந்தைக்கு இடைவெளி விடுறதுக்கு இந்த எல்லா கருத்தடை முறைகளையும் பயன்படுத்தலாம். ரெண்டு குழந்தை பிறந்துருச்சுன்னா பெர்மனன்ட் ஸ்டெரிலைசேஷன், நிரந்தர கருத்தடை முறைன்றது சரியான தீர்வாக இருக்கும்.